இது வந்து நார்மலாக யதார்த்தமாக எடுத்த வீடியோவில் யாரோ எடுத்து போட்டதில்லை. இதை வந்துட்டு அழகாக இவங்க படம் மாதிரி எடுத்து காட்டுறாங்கன்றது தெரியுது.
எங்கேயோ காரைக்கால்ல இருந்து நேராக ஊருக்கு வந்து அமுதவாணனோட வீட்டில் தங்கியிருந்து, உங்கள் வீட்டை நம்பி தானே இங்கே தானே உங்களோட இருக்க போகிறேன்னு சொல்லி அவங்க வீட்டிலேயே மாடியில் படுத்துங்க படுத்துங்க. இப்போ வரைக்கும் அங்கே தான் இருக்காப்புல. தனியாக ஒரு வீடு இல்லை, அமுதவாணன் வீட்டில் தான் இருக்காப்புல.
ஆ அமுதவாணன் கூட தானே. ஆ ஆனால் அவரை பெருசாக அமுதவாணன் ப்ரொமோட் பண்ணல, அமுதவாணன் பெருசாக ப்ரொமோட் பண்ணல.
இப்போ அமுதவாணன் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுருக்கலாம்ல, அது மாதிரிலாம் போடவே இல்லை. இந்த பாலாவையே நான் தான் வந்து அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்லாம் ஏதாவது போடலாம்.
ஆ அப்படிதான் இருக்கணும் ஹெல்ப்பு. இப்போ இது பாலா சொல்லி தான் தெரியும் அமுதவாணன் நிலம் கொடுத்தான்றது பாலா சொல்லி தான் தெரியும் இல்லையா? அமுதவாணன் சொல்லல எங்கேயும் நான் அவனுக்கு நிலம் கொடுத்துருக்கேன்றது அமு யார் ஃபர்ஸ்ட் சொன்னது?
எது அது சொல்லிட்டான் அமுதவாணன் சொன்னா. ஃபஸ்ட்டு இல்லை, ஃபஸ்ட்டு சொன்னது பாலா.
ஆ அப்போ அந்த மாதிரி தான் இருக்கணும் ஹெல்ப்னா. மற்றவங்க தான் ஃபர்ஸ்ட் சொல் வாங்கினவங்க சொல்லணும், கொடுத்தவங்க வந்து அடிச்சிக்க கூடாது.
அவர் இன்ஸ்டாகிராமில் தான் வீடியோ போடுறான், அதில் என்ன சம்பாதிக்க முடியும் அப்படின்னாரு பாலா.
யாரு என்னது என்னங்க இது பிஸ்னஸாகவே நான் பண்ணலன்னு சொன்னால் அது அப்பட்டமான போய் அதில் கண்டிப்பாக லாபம் இருக்குது.
அது ஒரு வீடியோவில் சொன்னார்.
லாபம் இல்லாமல் எவனும் பண்ண மாட்டான். இவ்வளோ மெனக்கெட மாட்டாங்க, இவ்வளோ ப்ராப்பராக ஆங்கிள்ஸ்லாம் வச்சு ஷூட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஷூட் பண்ண மாட்டாங்க.
அதில் ஒரு ரூபா லாபம் இல்லாமல் ஒருத்தன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு, டெடிக்கேஷன் வராதுங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஃபேமு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்குங்க. ஓகேவா? நம்ம காலம்லாம் அப்படி இல்லை. நம்மளாம் கம்பெனி கம்பெனியாக போய் அலைய வேண்டிய காலம். நிஜமாலே டேலண்ட்டுக்கு தான் அப்போ வாய்ப்பு இருந்தது. மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாரு. அதாவது கொஞ்சம் ரொம்ப தற்குறியாக இல்லாமல் ஓரளவு யோசிக்கிற அனில் நிறைய பேர் நான் என் கண்ணில் பட்டிருக்கு. அவங்க போஸ்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அனிலே எக்ஸ் அனில் நிறைய போட்டிருக்கு. இன்னும் அனிலாக இருந்துட்டு நீங்கள் இதை பண்ணால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு போகிற போஸ்ட்டு போட்டிருக்கு. நான் எக்ஸ் அனில்னே ஒத்துக்கிறேன். எனக்கு போயிடுச்சு சுத்தமாக. இப்போ இவர் மேலே இருந்த அபிப்பிராயம் போயிடுச்சு. ஆ
தன்னடக்கமாக இருக்கிறது வேற, எதுவுமே தெரியாமல் கம்முன்னு இருக்கிறது வேற. இப்போ இது என்னன்னா ரெண்டு, நான் ஃபர்ஸ்ட் அப்படி தான் நினைச்சேன், தன்னடக்கம் தான் நினைச்சேன்.
இருந்தாலும்
தன்னடக்கமா இல்லை எனக்கு எதுவும் தெரியாது நான் பேசாம இருக்கேன் அப்படின்னு. சில பேர் இப்போ கேள்விக்கு பதில் சொல்லாதவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க,
இல்லைங்க. இப்போ அவர் ஆடியோ லஞ்சில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சைலண்ட்டாக வருவார், ரொம்ப பேசவே மாட்டார். சைலண்ட்டாக வந்து அப்போ நடிப்பு சம்மந்தமாக விஷயம் தெரியல, நம்ம சொல்ல முடியாது.
அது தெரியும்.
ஆ அங்கே அங்கே தான் நான் பேசுறேன்.
அடிப்பு
பாலிடிக்ஸ்னு வந்ததுக்கப்புறம் தன்னடக்கம் இல்லைன்ற வந்த முதல் நாள்லேருந்தே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கார். அவர் வந்ததே எனக்கு பிடிக்கல ஆக்சுவலாக. இது நமக்கு தேவையில்லாத வேலை, நமக்கு நிறைய துட்டு இருக்குது, இப்போ எதுக்கு பாலிடிக்ஸ்ன்னு கேட்குறேன். இருந்த ஃபேன்ஸும் நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க, போயிடும் ஃபேம் எல்லாமே போயிடும். அந்த இடத்துல அத்தனை பேர் செத்துட்டாங்கன்னு தெரிகிறப்போ நீங்கள் கிளம்பி போகிறது பெரிய தப்பு, ரைட்டா? ஒரு ஒரு நம்ம எங்கேயோ போகிறோம், யாரோ செத்துட்டா கூட நின்று என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் இல்லையா? நீங்கள் ஒரு லீடராக வரணும்னு நினைக்கிறீங்க, தலைவனாக வரணும்னு நினைக்கிறீங்க, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறப்போ அங்கே அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு தெரிஞ்சு அதை பற்றி கண்டுக்காமல் போயிட்டே இருக்கிறது அது சரியாக தெரியல, ரொம்ப தப்பாக தெரிஞ்சுது எனக்கு. அது ரொம்ப தப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த இந்த மாதிரி மக்களை போட்டு இந்த போய் நிற்கிறாங்க தெரியுமா இந்த கூட்டத்தில், ஒரு ரெண்டு மணி நேரம் ஒருத்தவங்க வரலன்னா கிளம்பி போக கற்றுக்கணும்.
ஆ ஏழு மணி நேரம் ஆனாலும் சரி, நான் செத்தாலும் சரி, இருந்து ச பார்த்துட்டு தான் போவேன்னா செத்து போன்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்? வேற என்ன சொல்ல முடியுன்ற.
இப்போ வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பண்ணும்போது it's set to be a bad example for everyone. யாராவது உண்மையிலேயே நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட
ஆமாம், இப்போ எனக்கு வர்றதில்லைங்க. நிஜமாலே நிஜமாலே எனக்கு நம்பிக்கை வர்றதில்லை. ரெக்கார்ட் பண்ணி போடுறவங்கள பார்க்குறப்ப யாராக இருக்கணும் இருந்தாலும் யாராக இருந்தாலுமே எனக்கு பெருசாக அவ்வளோ என்ன சொல்கிறது, அவங்க மேலே நம்பிக்கை வர்றதில்லை. உண்மை அதுதான் உண்மை. மற்றவங்கள பற்றி எனக்கு தெரில. எனக்கு நமக்கு மீடியான்றதுனால நமக்கு தெரியும் ஸ்டேஜ்டு இது வந்து நார்மலாக யதார்த்தமாக எடுத்த வீடியோ இல்லை, யாரோ எடுத்து போட்டதில்லை, இதை வந்துட்டு அழகாக இவங்க படம் மாதிரி எடுத்து காட்டுறாங்கன்றது தெரியுது.
ம்
அப்போ ஸ்டேஜ்டுன்றப்ப அது அது மேலே அவ்வளோ நம்பிக்கை வர்றதில்லை எனக்கு.
ஸோ இந்த மாதிரி அந்த ஸ்டேஜ்டுன்னு ஒரு விஷயம் சொல்கிறோம்ல, அதாவது பப்ளிசிட்டிக்காக விஷயம் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த சோஷியல் மீடியா, இப்போ நீங்கள் வந்து மீடியாவில் தான் ஒரு சன் மியூசிக்கில் விஜேவா இருந்தீங்க இல்லையா? அப்படி விஜேவா இருக்கும்போது அந்த அந்த பீரியட்லலாம் வந்து இந்த மாதிரி மக்களுக்கும் உங்களுக்கும் உள்ள கனெக்ஷன் எப்படி இருந்தது?
அப்போல்லாம் மக்களுக்கு நமக்கு கனெக்ஷன் இந்த ஒரு லைவு, மித்தபடி அவ ஃபோன் அவங்க பேசுவாங்க.
ஃபோன் பேசுவோம் நேரில் என்றைக்கா?
நேரில் போகிறப்போ எல்லாம் குவிவாங்க. அப்போல்லாம் அவ குவிவாங்க, இப்போல்லாம் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க.
அதான் டெய்லி நீங்கள் தான் வந்து யூடியூப்பில் வரீங்களே.
ஆஹா அப்படிலாம் இல்லை.
ஆ
அப்போ இப்போ இல்லைங்க, அப்போல்லாம் இப்போ நம்மளே கூட அந்த காலத்தில் கமல் சார் வந்தாருன்னா ஓடி போய் பேசுவோம்.
ஆமாம்.
இப்போ நம்ம பேச மாட்டிருக்காங்க நிறைய பேர். நமக்கு ஆசையாக இருக்கும், அவர் பேசுவாரோ இல்லைன்ற பயத்தில் நான் பேசாமல் இருப்பேன். ஆனால் கமல் சார் மாதிரி பெரிய ஆளுங்க போகிறப்ப கூட ஃபீனிக்ஸ் மால் மாதிரி ஒரு சில இடத்துல நான் பார்க்குறப்ப அவங்க அவங்க பேர் சொல்ல விரும்பல, அந்த சைடு வந்து போகிற பெரிய ஆர்டிஸ்ட் யாருன்னா இருந்தால் கூட முதல் மாதிரி ஜனங்க கிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்குறது அப்படிலாம் இல்லை, முதல் மாதிரி இல்லை.
ஏய் ஏய் அங்கே பாரு, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். ஏய் குசு குசுன்னு பேசிட்டு அவங்க காதுலேயே கேட்குற மாதிரி அவங்கள கண்டுக்காமல் பாஸ் பண்ணி போதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குது.
ம்
நானும் உங்களை மாதிரி ஒரே இடத்துல வர ஆளுன்னு காட்டிக்க தான் நினைக்கிறாங்களே தவிர இப்போ அப்படி போய் போய் பேசின காலம்லாம் முடிஞ்சிச்சு.
ம்
ஆனால் எங்கள் டைம்லலாம் எப்படின்னா, ஆனந்த கண்ணன்லாம் ஷோ பண்ணுறான்னா அவன் பண்ணுற டைமை பார்த்துட்டு வேறு ஊர்லேருந்துலாம் வந்து கீழே வெயிட் பண்ணி, நமக்கெல்லாம் வெளி ஊர்லேருந்து வந்து பார்த்தவங்கலாம் இல்லை, நம்ம ஊருக்குள்ளேயே இருக்கவங்க வந்து பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அது ஏய் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து அவர் லைவ் முடிச்சுட்டு பார்த்தா வருவார், நான் இங்கே பார்த்துட்டு போயிடுறேன்.
அவர் இப்போ இறங்கி வருவார், அவரை பார்த்து பேசணும், அவனும் பொறுமையாக பார்த்துலாம் பேசிட்டு போவான். அதெல்லாம் தங்கமான பையன், அவனை ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி நம் இப்போ ஆனந்த கண்ணன் கூட நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னா நம்மள மறைஞ்சு போயிடுவோம், அவன் தான் தெரியும், அது அண்டர்ஸ்டுட்டு.
ஆமாம்
ஓகே, அப்போ அப்படி போகிறப்ப நம்ம நம்ம எதுவும் லெஃப்ட் அவுட்டாக ஃபீல் ஆகக்கூடாதுன்னு அவன் கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போவான். அந்த அப்போதான் வந்துட்டு அப்பாடா என்னை மறக்கலையவா அப்படின்ற மாதிரி நானும் பின்னாடியே ஓட்டிட்டு போயிடுவேன். இல்லை ஜே ஜே ஜேன்னு அவனை கூப்பிட்டு போயிடுவாங்க. நான் பின்னாடி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அவன் அதில் மெயினாக இருப்பான், கூப்பிட்டு போயிருப்பான் நம்மளன்றப்போ அவன் எப்பவுமே பெரிய ஆள் தான் அந்த இடத்துல. அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நார்மல் வளர்ந்து வர ஆள் மாதிரி தான் இருப்போம். அப்போ அவனுக்கு இருக்க ஃபேம் வேற லெவலுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி இப்போ எல்லாம் எல்லாம் நீங்கள் பாலாலாம் சொல்லிட்டீங்க, அதுக்கு மேலே க்ரௌடு ஆனந்த கணக்கெல்லாம் பயங்கரமாக பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
பயங்கர ஃபேன்ஸு.
பயங்கர க்ரௌடப்போ
கொஞ்சம் கூட தலகணம்ன்றது இல்லாத ஒரு பையன். அவனும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவான். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் டேடி கூடலாம் சண்டை பிடிச்சி நான் போனப்போ ஒரு ஒரு மாதம் அவங்க வீட்டில் தான் நான் தங்கிட்டு இருந்தேன். அவங்க ஒய்ஃபு அத்தை எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்க சமைச்செல்லாம் போட்டாங்க. இதெல்லாம் அவன் வெளில யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டான். அது பக்கத்தில் வந்து ஒரு ஹாஸ்டல் பார்த்து எனக்கு அவன் தங்க வச்சான். இப்போ அதெல்லாம் பார்த்து கொடுத்த ஹெல்ப், மாரல் சப்போர்ட் இருக்குல்ல, காசு நம்மளுதுனாலும் அந்த பொறுப்பு எடுத்துக்கிறான்ல, அதெல்லாம் நிறைய நிறைய பண்ணியிருக்கான். இதெல்லாம் நம்ம சொன்னாதான் தெரியும். மற்றவங்க அவன் போய் இதை ரெக்கார்ட் பண்ணி போட்டிருந்தானா, இப்போ காஜல் வீட்டை விட்டு வந்துட்டா, தங்கறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கா, நான் ஒரு வாரம் என் வீட்டில் தங்க வச்சிருக்கேன், அப்புறம் இந்த ஹாஸ்டல் நான் தான் பார்த்து கொடுத்துருக்கேன், கவலைப்படாதீங்க, நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஃபீல் ஆகிடும், எனக்கும் ஒரு மாதிரி ஆகிடும் இல்லையா?
நான் தான் பார்த்துக்கிட்டேன். ஆமாம், அது கரெக்டு தான். அதாவது என்னன்னா, இது இவ இவரோட கேஸ்லேயே கொஞ்சம் அப்ளிகபிள்ங்கிற மாதிரி என்னென்னா, எங்கேயோ காரைக்கால்ல இருந்து நேராக ஊருக்கு வந்து அமுதவாணனோட வீட்டில் தங்கியிருந்து, உங்கள் வீட்டை நம்பி தானே இங்கே தானே உங்களோட இருக்க போகிறேன்னு சொல்லி அவங்க வீட்டிலேயே மாடியில் படுத்துவீங்க படுத்துவீங்க இப்போ வரைக்கும் அங்கே தான் இருக்காப்புல.
ம்
தனியாக ஒரு வீடு இல்லை, அமுதவாணன் வீட்டில் தான் இருக்காப்புல.
ஆ அமுதவாணன் கூட தானே. ஆ ஆனால் அவரை பெருசாக அமுதவாணன் ப்ரொமோட் பண்ணல, அமுதவாணன் பெருசாக ப்ரொமோட் பண்ணல.
இப்போ அமுதவாணன் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுருக்கலாம்ல, அது மாதிரிலாம் போடவே இல்லை. இந்த பாலாவையே நான் தான் வந்து அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்லாம் ஏதாவது போடலாம்.
ஆ அப்படிதான் இருக்கணும் ஹெல்ப்பு. இப்போ இது பாலா சொல்லி தான் தெரியும், அமுதவாணன் நிலம் கொடுத்தான்றது பாலா சொல்லி தான் தெரியும் இல்லையா? அமுதவாணன் சொல்லல எங்கேயும் நான் அவனுக்கு நிலம் கொடுத்துருக்கேன்றது அமு யார் ஃபர்ஸ்ட் சொன்னது?
எது அது சொல்லிட்டான் அமுதவாணன் சொன்னா. ஃபர்ஸ்ட்டு இல்லை, ஃபர்ஸ்ட்டு சொன்னது பாலா.
ஆ அப்போ அந்த மாதிரி தான் இருக்கணும் ஹெல்ப்னா. மற்றவங்க தான் ஃபர்ஸ்ட் சொல், வாங்கினவங்க சொல்லணும், கொடுத்தவங்க வந்து அடிச்சிக்க கூடாது. அப்போ அந்த இடத்துல ஆ ஆ அப்போ அமுதவாணன் பண்ணி போட சொல்லுங்க வீடியோ, நான் தான் இந்த பையனை வளர்த்து விட்டேன்னு நல்லா இருக்கும்.
இது கொஞ்சம் ரிவர்ஸ். இது இப்போ சோஷியல் மீடியா ஜென்ரலாக சோஷியல் மீடியா இல்லாத காலம், சோஷியல் மீடியா இருக்கிற காலம் அப்படிங்கும்போது எது என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க?
இப்போ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஃபேமு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்குங்க, ஓகேவா? நம்ம காலம்லாம் அப்படி இல்லை, நம்மளாம் கம்பெனி கம்பெனியாக போய் அலைய வேண்டிய காலம். நிஜமாலே டேலண்ட்டுக்கு தான் அப்போ வாய்ப்பு இருந்தது. இப்போ எல்லாருக்குமே ஃபாலோவர்ஸ் வந்துட்டாலே வாய்ப்பு இருக்குது. ஃபாலோவர்ஸ் ஈஸியாக எடுக்கலாம், காசு வச்சு எடுக்கலாம், உங்களுக்கே தெரியும். அப்புறமா வந்துட்டு என்ன வேணால் பண்ணி நம்ம கொண்டு தப்பாக நிறைய விஷயம் போட்டு கொண்டு வரதுனா கொண்டு வரலாம். இன்ஸ்டாகிராம்லேயே நிறைய சம்பாதிக்கலாம். என்னென்னமோ இப்போ வந்துருச்சு, இதெல்லாம் இப்போ இல்லை.
அவர் இன்ஸ்டாகிராமில் தான் வீடியோ போடுறான், அதில் என்ன சம்பாதிக்க முடியும் அப்படின்னாரு பாலா.
யாரு என்னது என்னங்க ஏதோ அந்த பலூன் அக்கா எவ்வளோ சம்பாதிக்குது, நீங்க எவ்வளோ லட்சம் நாங்க.
அது ஒரு வீடியோவில் சொன்னார். ஆ,
அப்புறமா இன்னொன்று நிறைய பேர் இல்லை, அந்த மேலே சப்ஸ்கிரைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த சப்ஸ்கிரைப் போட்டால் இருக்கு.
அது என்ன இன்ஃப்ளூயன்சிங்?
ரெண்டாவது இப்போ இவரது சப்ஸ்கிரைப் ஆப்ஷனே இல்லைன்னு வச்சுருங்க. இப்போ இவரை ப்ரொமோட் பண்ணுறாருல்ல, வேறு சில கம்பெனிஸ் இந்த மொபைல் ஷோரூம் போனேன்னு ஒன்று போட்டிருக்காரு.
ஆமாம்,
இந்த மாதிரி அவர் வேறு எதனா ஷாப்பை ப்ரொமோட் பண்ணுறாருல, இன்ஃப்ளம் ஆடுன்னு இருக்கு. நான் ப்ரொமோட்டே பண்ண வேணாம்.
இன்ஃப்ளூயன்ஸ்
இப்போ என் என் ரூமில் நான் பின்னாடி ஒரு பெப்சி வச்சிருந்தேன்னா அது இன்ஃப்ளம் ஆடு இல்லையா?
கரெக்டு.
அதுக்கு அவன் காசு கொடுப்பான்.
இல்லை கரெக்டு, அதை தான் நான் சொன்னேன். ஒருவேளை நான் சொன்னது சரியா இல்லையாங்கிறத உங்கள்கிட்ட செக் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை அதெல்லாம் காசு கொடுப்பாங்க.
கரெக்டு தானே?
இல்லை இல்லைன்னா ஒரு காஸ்ட்லி வாட்சை போட்டுட்டு அவர் பேசுகிறான்னு வைங்க, ரொம்ப காஸ்ட்லி நாலு லட்சம் வாட்ச் ஏதோ அவன் போட்டு பேசுகிறான்னா, அவர் போட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரில, அப்படி போட்டு இருந்தா அந்த நாலு லட்சம் வாட்சை பற்றி அவன் பேசலைன்ற பட்சத்தில் அது தெரிகிற மாதிரி ஆக்ஷன்ஸ் பண்ணி பேசுகிறாங்கன்னா அந்த நாலு லட்ச ரூபாய் வாட்ச் ஃப்ரீயாக கிடச்சிருக்கும்.
போடல போடல வரல.
எங்க எங்களுக்கு அது ஒரு எங்களுக்கு கொடுத்துருக்காங்களே, சும்மா பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வாட்செல்லாம் கொடுத்துட்டு இதை போட்டு ஒரு வீடியோ போடுங்க, நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்கல்ல. எனக்கே ஒன்றும் இல்லாத எனக்கே அந்த மாதிரி நாலஞ்சு ஐட்டம் வந்தது. நம்ம சோம்பேறித்தனம் ஆக்டிவாக இருக்கிறது இல்லை, எதுவுமே பண்ண தோணலன்றதுனால அப்படியே கிடக்கு ப்ரொஃபைலு. அதெல்லாம் ரெகுலராக பண்ண. இப்போ நானே எனக்கு இதெல்லாம் ப்ரொமோஷன்ஸ் வேணும்னு நினச்சா நம்ம வீட்டில் இருக்க ஒரு லிப்ஸ்டிக் எடுத்து நம்மளே போட்டு நல்லா இருக்கு இந்த லிப்ஸ்டிக் நான் பேச ஆரம்பிச்சேன்னா நாலஞ்சு லிப்ஸ்டிக் கம்பெனிலேருந்து நமக்கு மெசேஜ் வரும், இதை இதையும் கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணுங்க.
ஆமாம்.
அப்போ அந்த ப்ராடக்ட் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் லிப்ஸ்டிக்காக இருக்குன்னா அது ஃப்ரீ நமக்கு, ஒரு வீடியோ தானே போட்டு போடலாம், என்ன இருக்குது அப்படி. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் ஃபவுண்டேஷன்லாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்குலாம் இப்போ ஃபவுண்டேஷன்லாம் இருக்குது. அப்போ டிஷர்ட்டு ட்ரெஸ்ஸுன்னு எல்லாமே எல்லாமே ஃப்ரீ இல்லையா, துட்டு கொடுக்குறான்,
ஸோ இதெல்லாமே ஒரு ஆடுக்கு இன்ஃப்ளூயன்ஸ், அந்த இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணுறதுனால they can earn, that's a good money.
சும்மா கிடையாது, எல்லாம் காசு. ஆமாம், செம்ம மணி நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணலாம். என்ன மாதிரி தத்தி ஒன்றும் பண்ணாமல் இருந்தால் அது வேஸ்ட்டு. ரெகுலராக ஆக்டிவாக இருந்து நீங்கள் என்ன வேணும், இப்போ சாப்பாடே உங்களுக்கு பிடிக்கும், நல்லா சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இந்த சாப்பாடு சம்மந்தமாக நீங்கள் வீடியோ போட்ட விஷயம் அந்த மாதிரி கம்பெனிஸ் உங்களுக்கு கால் பண்ணி நம்ம கம்பெனியை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணும். அந்த மாதிரி என்ன சொல்கிறது, எந்த எது உங்களுக்கு பிடிக்குமோ. இப்போ எனக்கு நாய்க்கு சாப்பாடு வைக்க பிடிக்கும், பெடிகிரி பிடிக்கும்னா நான் வேறு ஒரு பெடிகிரி வாங்கி வச்சுட்டு ஒரு ஃபோ நான் போடணும், ஃபோட்டோலாம் எடுத்து போடணும். அப்போ அவனுங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி அதை ஃப்ரீயாக தருவாங்க நமக்கு. எந்த நான் போ ஷேர் பண்ணுங்க, இந்த இந்த பெடிகிரி போட்டு ஷேர் பண்ணுங்க, இதை பற்றி ஒரு நாலு வார்த்தை நல்லபடியாக பேசுங்கன்னு.
ம்
பரவாயில்ல, எனக்கு நாலு நாய்க்கு சோறு வருதுன்றப்ப நாலு நல்ல வார்த்தை பேச தப்பு இல்லையே.
கரெக்டு.
இது பிஸ்னஸாகவே நான் பண்ணலன்னு சொன்னால் அது அப்பட்டமான போய் அதில் கண்டிப்பாக லாபம் இருக்குது. லாபம் இல்லாமல் எவனும் பண்ண மாட்டான், இவ்வளோ மெனக்கெட மாட்டாங்க, இவ்வளோ ப்ராப்பராக ஆங்கிள்ஸ்லாம் வச்சு ஷூட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஷூட் பண்ண மாட்டாங்க.
அதில் ஒரு ரூபா லாபம் இல்லாமல் ஒருத்தன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு, டெடிக்கேஷன் வராதுங்க. ஒரு விஷயத்தில் நமக்கு லாபம் இல்லைன்னா அதை ரெகுலராக பண்ணவே நமக்கு ஒரு இது இருக்கணும்ல, ஒரு புஷ் வேணும்னா அது மணி தான், வேறு எதுவுமே இல்லை. மணி, அது தலை சொன்ன மாதிரி தான், மணி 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 தான்.
நீங்கள் யாரோட ஃபேனு?
நான் நேற்று முன்ன போன மூணு நாலு நாள் முன்னாடி வரைக்கும் தளபதி ஃபேனுங்க. நான் இன்னிலேருந்து ஆமைங்க, நான் எக்ஸ் அணிலுங்க.
எக்ஸ் இது புதுசாக இருக்குது, எக்ஸ் அனில்னு.
ஆமாம்
இல்லை அதுவே இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த பப்ளிசிட்டி சொன்னோம் இல்லையா?
ஆமாம்
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு தொலைக்காட்சியிலேயோ ஒரு திரையில் பார்த்த ஒரு பிரபலத்தை நேரில் பார்க்குறதுக்கு எப்பவுமே கூட்டங்கள் ஜாஸ்தியாக தான் வருவாங்க.
ஆமாம்.
அவங்க ஒரு ஆனந்த கண்ணனுக்கே ஆஃபீஸ் வாசலில் நின்று பார்க்கணும் அப்படிங்கிறப்போ ஒரு டிவி விஜய்க்கே அவ்வளோ ஃபேம் இருந்தது. அப்போது பெரிய லெவலில் பேசப்பட்டது.
ம்
அப்போ ஒரு பெரிய ஆக்டருக்கு இன்னும் ஃபேம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா?
ஐயோ கேட்கவே வேணாம்.
அவங்க எப்போ வருவாங்க, எப்போ பார்ப்பாங்க, இது மாதிரி நிறைய பேர் வந்து இல்லை அந்த செலிபிரிட்டியோட வீட்டு வாசலில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, அவர் இதுதான் அவரோட வீடு அப்படிங்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் மக்களை எந்த அளவுக்கு அவங்க நேசிக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, பெரிய குரூப் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க. எப்படி நீங்கள் நடந்துப்பீங்க? ஜென்ரலாக மக்கள்கிட்ட எப்படி நடந்துப்பீங்க?
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் அவர் தன்னடக்கமாக இருந்தா அப்படி, ஓகேவா? தன்னடக்கமாக தான் இருந்தார். இந்த பாலிடிக்ஸ் தாங்க அவரை கெடுத்துச்சு.
இல்லை, தன்னா தன்னடக்கமாக இருக்கிறது வேற, இல்லை இல்லை நடிக்கிறதுல தன்னடக்கமாக இருக்கிறது வேற, எதுவுமே தெரியாமல் கம்முன்னு இருக்கிறது வேற.
இதுக்கப்புறம் தன்னடக்கமாக இருக்க மாதிரி நடிச்சார், ஓகேவா? ஆ
இப்போ இது என்னன்னா ரெண்டு, நான் ஃபர்ஸ்ட் அப்படி தான் நினைச்சேன், தன்னடக்கம் தான் நினைச்சேன்.
இருந்தாலும்
தன்னடக்கமா இல்லை எனக்கு எதுவும் தெரியாது நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு. சில பேர் இப்போ கேள்விக்கு பதில் சொல்லாதவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க,
இல்லைங்க. இப்போ அவர் ஆடியோ லான்ச்சில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சைலண்ட்டாக வருவார், ரொம்ப பேசவே மாட்டார். சைலண்ட்டாக வந்து அப்போ நடிப்பு சம்மந்தமாக விஷயம் தெரியல, நம்ம சொல்ல முடியாது.
அது தெரியும் நடிப்பு.
ஆ அங்கே அங்கே தான் நான் பேசுறேன். பாலிடிக்ஸ்னு வந்ததுக்கப்புறம் தன்னடக்கம் இல்லைன்ற வந்த முதல் நாள்லேருந்தே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கார். அவர் வந்ததே எனக்கு பிடிக்கல ஆக்சுவலாக. நான் இந்த சம்பவத்துக்கு அப்பவே நான் சொல்லலை, அவர் வந்ததுலேருந்தே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வேணாம் செல்லம், நீ திருப்பி நடிக்க வந்துரு அப்படின்னு நான் போஸ்ட்டு நிறைய போட்டிருக்கேன்.
ஆமாம் இல்லை, அவர் ஆக்சுவலாக நடிச்சிருந்தா நிறைய படங்கள் வந்திருந்தா சந்தோஷமாக இருந்திருக்கும்.
ஆ இது நமக்கு தேவையில்லாத வேலை, நமக்கு நிறைய துட்டு இருக்குது, இப்போ எதுக்கு பாலிடிக்ஸ்ன்னு கேட்குறேன். இருந்த ஃபேன்ஸும் நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க, போயிடும் ஃபேம் எல்லாமே போயிடும். இது
ஸோ இப்போ நடந்த அந்த சம்பவம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த அதாவது இது வரைக்கும் அவருடைய இந்த ஸ்டைல் ஆஃப் மாநாடு பிரச்சாரம், அதை வந்து சில பேர் வந்து வீக்கெண்ட் அரசியல்னாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னாங்க, இது மாதிரி நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போல்லாம் கூட வந்து ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக அதை பற்றி நான் பெருசாக யோசிக்கல. ஏதோ அவரோட ஸ்டைலில் ஒன்று பண்ணுறாரு, அவ்வளோதான். அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, கண்டிப்பாக அந்த முகத்துக்கு பெரிய வரவேற்பு இருக்குது, அதில் டவுட்டே கிடையாது.
ஐயோ ம்
பட் இருந்தாலும் இப்போ நடந்த சம்பவம் பற்றி உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன? ஒரு பார்வையாக, ஒரு நடுநிலையாக, ஃபேனாக இல்லை, ஒரு நார்மலான ஒரு பீப்புளாக, ஒரு ஆக்டர் ஒரு இந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இந்த மாதிரி நடந்திருக்கு, இதை பற்றின உங்களோட அபிப்பிராயம் என்ன?
நமக்கு மன வருத்தம் தாங்க. இது மன உளைச்ச மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாரு. அதாவது கொஞ்சம் ரொம்ப தற்குறியா இல்லாமல் ஓரளவு யோசிக்கிற அணில் நிறைய பேர் நான் என் கண்ணில் பட்டிருக்கு. அவங்க போஸ்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அணிலே எக்ஸ் அணில் நிறைய போட்டிருக்கு. இன்னும் அணிலா இருந்துட்டு நீங்கள் இதை பண்ணால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு போடுற போஸ்ட்டு போட்டிருக்கு. நான் எக்ஸ் அணில்னே ஒத்துக்கிறேன். எனக்கு போயிடுச்சு சுத்தமாக. இப்போ இவர் மேலே இருந்த அபிப்பிராயம் போயிடுச்சு. எதுக்குன்னா இப்போ இப்போ என்ன சொல்கிறது, நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ அந்த இடத்துல அத்தனை பேர் செத்துட்டாங்கன்னு தெரிகிறப்போ நீங்கள் கிளம்பி போகிறது பெரிய தப்பு, ரைட்டா? ஒரு ஒரு நம்ம எங்கேயோ போகிறோம், யாரோ செத்துட்டா கூட நின்று என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் இல்லையா? நீங்கள் ஒரு லீடராக வரணும்னு நினைக்கிறீங்க, தலைவனாக வரணும்னு நினைக்கிறீங்க, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறப்போ அங்கே அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு தெரிஞ்சு அதை பற்றி கண்டுக்காமல் போயிட்டே இருக்கிறது அது சரியாக தெரியல, ரொம்ப தப்பாக தெரிஞ்சுது எனக்கு. அது ரொம்ப தப்பு.
இங்கே பயந்துட்டீங்க, இங்கே இருந்தால் வந்துட்டு என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் அசம்பாவிதம் ஆகிடக்கூடாதுன்னு நீங்கள் கிளம்பி போயிட்டேன்னு சொல்கிறீங்க. அந்த லாஜிக்கே வரும். சரி, ரைட், அக்ரீட், நீங்கள் இருந்தால் பிரச்சனை ஆகிடும்னு போயிட்டீங்க. போன அந்த அந்த இடத்துல ஒரு நாலு பேர் கேட்குறாங்க, சார் சார் முப்பது பேர் செத்துட்டான் சார், முப்பது பேர் செத்துட்டான் சார்ன்றப்ப நின்று ஒரு வார்த்தை எம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போய்க்கலாம். தப்பு நடந்துருச்சு, இதை பற்றி விவரமாக நான் பேசுகிறேன், நாளைக்கு இங்கே பார்க்கலாம் அங்கே பார்க்கலாம், ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம் ஆறுதலாக, இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த இந்த மாதிரி மக்களை போட்டு இந்த போய் நிற்கிறாங்க தெரியுமா இந்த கூட்டத்தில், ஒரு ரெண்டு மணி நேரம் ஒருத்தவங்க வரலன்னா கிளம்பி போக கற்றுக்கணும். ஆ ஏழு மணி நேரம் ஆனாலும் சரி, நான் செத்தாலும் சரி, இருந்து ச பார்த்துட்டு தான் போவேன்னா செத்து போன்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்? வேற என்ன சொல்ல முடியுன்ற? உன் கொழுப்பு தானே, கொழுப்பு தானே இது. குழந்தையெல்லாம் தூ அவர் தான் தெளிவாக சொல்லியிருக்காங்களே, எல்லாருமே சொல்லியிருக்காங்களே, பொம்பளைங்க வர வேணாம், குழந்தைய தூக்கிட்டு வராத, எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. அதே மாரி எதுக்கு எல்லாம் போகிறாங்க?
ஒரு முகம் அதை மறைச்சு.